என்பெருமான் சீனிவாசன் சென்னையில் வாழ்ந்தார்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆமாங்க, பாரிஸ் பகுதியில் பல நாள் அவர் மனிதனாக வாழ்ந்திருக்காரு. மனிதருக்கு வரக்கூடிய கஷ்டம் துன்பங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி மனித உருவெடுத்து இந்த பகுதியில் வாழ்ந்திருக்காரு. அப்படி வாழ்ந்த சீனிவாச Perumal ஒரு கட்டத்தில் பண கஷ்டம் வந்து அந்த பகுதியில் ஒரு ஆள்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை அவரால் திருப்பி கொடுக்க முடியலை. அவங்களும் இவரை பல நாள் தேடி இருக்காங்க. இவர் அவங்க கண்ணில் சிக்கலை. ஒரு கட்டத்தில் திருப்பி கொடுக்க முடியாதனால அங்கேருந்து ஓடி இருக்காரு. அவங்களும் பின்னாடியே திரட்டியிருக்காங்க. யானைக்கவுனின்ற ஒரு பிரிச்சை தாண்டி அந்த பக்கம் ஒரு கோயிலில் போய் ஒளிஞ்சிட்டாரு. அவங்களும் பல இடங்களை தேடி பார்த்துட்டு விட்டுட்டாங்க. அங்கேருந்து சீனிவாச Perumal நடப்பயணமாக திருமலைக்கு சென்றிருக்காரு. திருமலைக்கு சென்ற சீனிவாச Perumal ஒரு கட்டத்தில் பசி மயக்கத்தில் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்த சீனிவாச பெருமாளுக்கு தலையில் அடிபட்டுருச்சு. அடிபட்ட சீனிவாச Perumal என்னடா செய்யன்னு தெரியாமல் பசியில் ஒரு ஆசிரமத்தை தேடி போயிருக்காரு. அங்கே தான் சீனிவாச பெருமாளின் தாயார் Vakola Mahadevi அவரை பாதுகாத்து அவருக்கு திருமணமும் செஞ்சு வச்சுருக்காங்க.